அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னா, உங்கள் மேலே இருக்கக்கூடிய சொத்தினுடைய மதிப்பு படிப்படியாக உயரும் அமைப்பு, அல்லது நீங்கள் ஒரு சொத்து வாங்குறீங்க அப்படின்னா அந்த சொத்தினுடைய மதிப்பானது உயருமா அப்படிங்கிறத உங்களுடைய ஜாதக அமைப்பை வச்சு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதற்கு முந்தைய பதிவில் நான் சொத்தின் மதிப்பு என்னதான் சொத்து ஒரு ஜாதகர் பேரில் இருந்தாலும் இல்லை வாங்கினாலும் அவருடைய மதிப்பு உயராது அப்படிங்கிறதுக்கான விதிகளை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜாதகரினுடைய பெயரில் சொத்து வாங்கினால் அல்லது ஜாதகரினுடைய பெயரில் சொத்து வாங்கினால் கண்டிப்பாக உயரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுக்கான சில விதிகளை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் குரு இணைவு பெற்றிருந்தாலோ, செவ்வாய் குரு இணைவு பெற்றிருந்தாலோ, செவ்வாய் சூரியன் இணைவு பெற்றிருந்தாலோ, செவ்வாய் சுக்கிரன் இணைவு பெற்றிருந்தாலோ, செவ்வாய் ராகு இணைவு பெற்றிருந்தாலோ இவருடைய சொத்தினுடைய மதிப்பானது உயரக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கும். செவ்வாய் ராகுக்கு மட்டும் முக்கியமாக பார்த்துக்க, சொத்துல பிரச்சனை வில்லங்கமும் இருக்க செய்யும். சரிங்களா? அப்போ அது இருந்ததுன்னா ஏமாற்றி கூட விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்துடும், பார்த்துக்குங்க. சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் ராகு இருந்ததுன்னா உங்களுக்கு ஏமாற்றி கூட உங்கள்கிட்ட விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட வந்துடும். அதை கவனமாக இருங்க. பட் இருந்தாலும் இந்த செவ்வாய் குரு, செவ்வாய் சூரியன், செவ்வாய் சந்திரன், செவ்வாய் ராகு அமைப்பு கொண்டவர்களுக்கு இவர்கள் மேலே இவர்களிடம் இருக்கக்கூடிய சொத்துக்கு அல்லது இவர்கள் வாங்கக்கூடிய சொத்துக்கு மதிப்பு அதிகரிக்கும். இந்த அமைப்போட உங்களுடைய ஜாதகத்தில் நான் ஏற்கனவே ஒரு சொல்லியிருக்க ஒரு விதி, கன்னி இருக்கு இல்லையா, கன்னி ராசி இருக்கு இல்லையா, கன்னியை செவ்வாயினுடைய தொடர்பு அங்கே இருக்கும் பட்சத்தில், செவ்வாயினுடைய தொடர்பு அந்த கன்னி ராசிக்கு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த ரியல் எஸ்டேட் துறையை செய்யலாம். இந்த அமைப்பும் இருந்து ரியல் எஸ்டேட் துறை கன்னியோட செவ்வாய் தொடர்பு இருக்கும்பொழுது நீங்கள் ரியல் எஸ்டேட் துறை கூட செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா நண்பர்களே? கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதக ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு செய்து உங்கள் ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.